டால்பின் சார், நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், 10 வருஷத்துல இதெல்லாம் செஞ்சுருக்கோம்னு பட்டியலிட்டு பேச வேண்டியதை விட்டுட்டு ஒரு வெறுப்பு அரசியல் செய்வது பண்ணால் எப்படி? மக்கள்கிட்ட ஒரு சலிப்பு வந்துருச்சு. இது ஜனநாயகத்துக்கு எதிராக பல விஷயங்கள் செய்கிறாங்க. 415 எம்எல்ஏக்களுக்கு மேலே விலைக்கு வாங்கியாச்சு. இனிமேல் மக்கள் எப்படி நம்புவாங்க, எப்படி வாக்களிச்சிருப்பாங்க? நீங்கள் பாஜக வருமானு கேட்குற கேள்வியே முதல்ல தப்பு அப்படின்றது தான் கம்பீரன் சாருடைய வாதமாக இருக்குது. மக்கள் சலிச்சிட்டாங்களோ 10 வருஷம் இருந்ததுல?
அதாவது முதல்ல ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டான பாரத நாட்டில் 7 கட்டமாக ஒரு தேர்தலை ஒரு பிரம்மாண்டமாக நடத்தி கிட்டத்தட்ட நாளைக்கு இதே நேரத்தில் முடிவடைய இருக்கிற வாக்களித்த பாரதிய மக்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் எல்லாரையுமே அனைவருக்குமே பாராட்டுக்களும் வாழ்த்துக்களையும்.
ஆ ம் தமிழக மக்கள் என்னைக்கோ வாக்களிச்சு மறந்தே போயிட்டோம் சார்.
முதல்ல இதை வந்து ஓரளவுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்தியிருக்க தேர்தல் ஆணையத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். 2014 தேர்தல் வந்து உண்மையிலே இதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னே இது மாதிரி விவாதங்களில் கலந்து கொண்டவங்களாம் சொன்னாங்க, இனிமேல் நாட்டில் இந்தியாவில் கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு தனி கட்சி வந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படி தான் எல்லாருமே பேசினாங்க.
ம்
2014 தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பிரதம மந்திரி எங்களுடைய வேட்பாளராக திரு நரேந்திர தாமோதர்தாஸ் modi அவர்கள் அறிவித்த பிறகு அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி பேசுனது எல்லாம் இதுதான். ஆனால் 2014 எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் modi அவர்கள் வந்து தெளிவாக இந்த கரப்ஷன் கவர்மெண்ட்டு இத்தனை வந்து ஊழல் எப்படி வந்து இந்த வைரஸ் மாதிரி ஒரு நாட்டுக்கு வந்து எதிரியானது, நாட்டுக்கு வந்து நாட்டுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குது, வளர்ச்சியை பாதிக்குதுன்னு சொன்னதுனால அந்த ஊழல் அரசை பார்த்த மக்களினுடைய கோபம் தான் முதல் முறையாக 272 இடம் கிடைச்சிது எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு.
ரைட்டு.
ஸோ 2019 இதே மாதிரி டூல் கிட்டோட ஒரே மாதிரி பேசுவாங்க டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரையில்.
அடுத்ததான் 303 வந்தீங்க. ரைட்டு.
எப்படின்னா இந்த தடவை அவர் முடியாது அப்படி தான் தமிழகத்தை கொஞ்சம் 2019 தமிழ்நாட்டில் கூட பிரதமரை பற்றி ஒரு தவறான பரப்புரை செய்து அது இங்கே எடுபடாததெல்லாம் சொன்னாங்க. அது ஓரளவுக்கு எடுபட்டதும் கூட அது எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய தோல்வியெல்லாம் இருந்தது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் 2024 இப்போ நடந்த தேர்தல் அப்படிலாம் இல்லை. இது யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல் இல்லை. ஏன்னா தேர்தலாக
இல்லை, அது ரொம்ப தெளிவாக இது வரைக்கும் பேசுனவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, modi வேண்டுமா வேண்டாமான்றதை நிற்கிறாங்க.
அதுதாங்க modi வேண்டுமா வேண்டாமன்றது பேச்சுக்கே இடம் இல்லைங்க. மூன்றாவது முறையாக modi தான்றதை மக்கள் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த தேர்தல் நடந்தது 400 இடங்கள் கொடுத்து modi யினுடைய 10 ஆண்டு சாதனைகளை மக்கள் அதிகமாக மதிப்பீடு செய்வார்களா என்பதற்கான தான் தேர்தலே தவிர
சார் ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி வைக்கிறேன் சார், ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி வைக்கிறேன். அதாவது கூட்டாட்சி தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொன்னப்போ 270, அடுத்து 303, நீங்கள் இப்போ அடுத்து 400 சொல்லும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே ஒட்டுமொத்தமாக நாங்கள் தான், அதனால தான் இந்த சில விஷயங்கள் இப்போ ஒரு நேஷன் ஒரு பாலிசிலாம் வருது.
இல்லை இல்லைங்க. அதுதாங்க, அதுதான்
இதெல்லாம் வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடியது. மக்கள் தெளிவாயிட்டாங்க. என்ன செஞ்சீங்க, அதுதான் இங்கே கேள்வி.
சின்ன பரத் நாங்கள் வந்து எங்களுடைய பாராளுமன்ற நிறைவுரையில் பாரத பிரதமர் அன்னைக்கு சொன்னார் இல்லையா, எனக்கு BJP மட்டும் 370, என்டிஏ கூட்டணி 400 தொடுவோம் அப்படி, இது எங்களுடைய இலக்கு. இதை ஏதோ நான் வந்து ஒரு வெற்று வாக்குறுதியாகவோ எனக்கு வந்து அதீத கற்பனையாகவோ நான் சொல்லலை. இந்த 10 ஆண்டுகளில் சுதந்திர பாரதத்தில் 47லேருந்து 2014 வரையில் என்னென்ன வளர்ச்சி இருந்ததோ, இந்த 10 ஆண்டுகளில் 2014லேருந்து 2024 வரையில் அது ஒவ்வொரு துறையிலும் எத்தனை மடங்கு ஆகி உயர்ந்திருக்கிறது, ஊழல் ஒழிந்திருக்கிறது. ஒரு நயா பைசா ஊழல் சொல்ல முடியாத ஒரு பிரதமர் 10 ஆண்டுகளில் இப்படி சார் நீங்கள் ஏதாவது அதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் இருந்தார், ஆனால் எப்படி நடந்தார் உங்களுக்கு எல்லாருக்கும் 10 வருஷம் இருந்தார்.
சிஏஜி ரிப்போர்ட்டை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு பேசினாங்க.
நாங்கள் அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து குறைச்சி சொல்லலை. ஆனால் எந்த அளவுக்கு ஊழல் இருந்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும். எந்தெந்த துறைன்னு ஒரு துறைன்னு நான் சொல்ல விரும்பலை, எல்லா துறையிலும் இருந்தது.
புரியுது,
அதில் தண்டிக்கப்பட்டாங்களா தண்டிக்கப்படலையா அது வேற விஷயம். ஆனால் இன்றைக்கு நாம் எந்தெந்த பல மடங்கு நாம் வளர்ந்துருக்கிறோம் பல வகையில். அது சுகாதாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கிறோம், சாலை வசதியாக இருக்கட்டும், விமான வசதியாக இருக்கட்டும், ரயில்வேவாக இருக்கட்டும், அது வெளிநாட்டில் இருக்கிற பாதுகாப்பாக இருக்கட்டும், உள்நாட்டு பாதுகாப்பாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிற இந்தியர்களுக்கான மதிப்பாக இருக்கட்டும், இப்படி பல வகையில் இந்த 10 ஆண்டுகளில் 5 மடங்கு 10 மடங்கு இல்லை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறோம்ன்றதை பாரத மக்கள் உணர்ந்திருக்காங்க.
அதுதான் சார் புரியுது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க வெளிநாடு வெளி சார்ந்த விஷயம் சொல்லும்போது கம்பீரன் சார் தொடர்ந்து சில விஷயங்கள் 2 கோடி பேருக்கு சொன்ன வேலை வாய்ப்புகள் அது என்ன ஆச்சு, மணிப்பூர் கலவரம் இருக்கு.
இங்கே அதுதாங்க, இது எல்லாமே வந்து இந்த டூல் கிட்டுக்கு பயன்படுமே தவிர சாமானிய மக்களுக்கு பயன்படாது. ஏன்னா சாமானிய மக்கள் வந்து 45 லட்சம் பேருக்கு நம்ம முத்ரா வங்கி கொடுத்துருக்கோம். ஒரு வங்கியினுடைய கடன் வாங்குறது 20 லட்சம் ரூபாய் எந்த விதமான பிணை இல்லாமல் கொடுத்துருக்கோம் 45 லட்சம் பேருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே 45 லட்சம் பேருக்கு. தமிழ்நாட்டில் இன்றைக்கி 50 லட்சம் விவசாயிகளுக்கு மாதமாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 to 6000 அவங்களுடைய வங்கி கணக்கில் போட்டிருக்கோம். 52 கோடி பேருக்கு வந்து வங்கி கணக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். பாரதத்தில் வங்கி கணக்கு இல்லாதவங்கள இல்லைன்னு இப்படி நாங்கள் செஞ்ச சாதனைகளை மக்களை உணர வச்சிருக்கோம்.
சரி ரைட், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது
They feel the difference, they feel the வந்து benefit of the central government. அதனால தான் பிரதமர் சொன்னார் அவருடைய பாராளுமன்ற அறிக்கையில், நாங்கள் எந்தெந்த துறை வாரியாக இந்த சாதனை செஞ்சிருக்கிறோம், இந்த சாதனைகள் மக்கள் அனுபவித்திருக்கிறாங்க, அது எங்களை காப்பாற்றும். அதே மாதிரி இந்த தடவை எந்த விதமான ஆன்டி இன்கம்பன்சியும் கிடையாது. 10 ஆண்டுகள் இருந்த அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு மனநிலை இல்லவே இல்லை.
சார். சிலிண்டர் விலையிலிருந்து பெட்ரோல் டீசல் விலையிலிருந்து தொடர்ந்து
மாறாக அதுதாங்க இது பாருங்க, மக்கள் புரிந்து கொண்டிருக்காங்க ஒரு சில விஷயத்துல. ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது, ஆட்சிக்கு ஆதரவான மனநிலை இருக்குதுன்னு சொல்றதுனால தான் மூன்றாவது முறையாக அவர் வருவது உறுதியாகிவிட்டது என்பது மக்களுக்கும் தெரியும்.
சார் நான் சின்ன கேள்வி கேட்டு நான் வைத்தியகன் சார்ட்ட போறேன்.
ஆனா
இந்த பிரச்சார தொடக்கத்துல முதல் 2 ஃபேஸ் தமிழகத்துல, அதை தாண்டி கேரளம்னு வரும்போது வளர்ச்சி வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் பேசிய மோடியினுடைய டோன் போக போக மூன்றாவது நான்காவதுல ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு.
இல்லைங்க, இல்லை இல்லை பாருங்க பரத், 543 தொகுதியில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இடத்துங்கள பொதுக்கூட்டத்தில் 75 ராலியில் 80 பேட்டி கொடுத்துருக்காரு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi.
அதனால இந்தியா பிளாக் முன்னெடுக்குது, இவர் ரியாக்ட் பண்றாருன்ற குற்றச்சாட்டு.
ஆகையினால இங்கே தென்சென்னையில் பரப்புரைக்கு இருக்கிற விஷயம் வேலூருக்கு இல்லை, வேலூரில் வேற விஷயம் பேசணும். ஏன்னா வேலூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்டது என்னென்ன செஞ்சோன்னு பேசினார்.
ரைட்டு,
அதை இப்போ நீங்கள் இங்கேருந்து வயநாட்டிலேருந்து ஒருத்தர் ரேபரேலி போய் நிற்கிறாருன்னா ஏன் ஓடி வரீங்கன்னு சொல்ல வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அப்போ உடனே ஏன் மாற்றி பேசுறீங்க? எல்லா இடமும் 400 400ன்னு விநாயகர் பிள்ளையார் சுழி மாதிரி போட்டு 400 வெற்றி பெறுவோம்னு சொல்லுன்னு அவசியம் இல்லையே. நாங்கள் தான் ஒவ்வொரு தடவையும் 90 நிமிஷம் பேசினார்னா அதில் 85 நிமிஷம் எங்களுடைய சாதனையை சொல்கிறோம். 5 நிமிஷம் இந்த மாதிரி திமுக ஆட்சியினுடைய வேதனைகளும் சொல்ல தானே வேணும், congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றிய விஷயத்தை சொல்ல தானே வேணும்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். நான்
ஆகையினால நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் 400க்கு மேற்பட்ட இடங்கள் நிச்சயமாக வெற்றி பெற போகிறோம். ஹாட்ரிக் சாதனை பண்ண போறாரு. இன்னொரு வேதனையான ஹாட்ரிக் நடக்க போகுது. எதிர்கட்சி அந்தஸ்து மூன்றாவது முறையாக கூட காங்கிரஸுக்கு வரப்போவதில்லை என்பது உண்மையிலே கொஞ்சம் வருத்தமான விஷயம் கூட.
சார், நீங்கள் வந்து வளர்ச்சி மட்டும்தான் நாங்கள் பண்ணோம், 10 வருஷத்தில் நாங்கள் செய்யாத ஒன்றும் இல்லைன்னா, நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் அவர் கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷன்லேருந்து இடிலேருந்து சிபிஐலேருந்து பல விஷயங்கள் எடுத்து வச்சு இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஓட்டு அளிக்க போகிறாங்க. இன்னொன்று ஒன்று, india அலையன்ஸ் கூட்டணியில் யார் என்ன எந்த மாதிரியான பிரச்சாரங்கள் எடுத்து வச்சோம் அதற்கான பலன் மக்கள்கிட்ட தெரிய போகுது. இன்னும் 4 நாள் தானே பாருங்க, ஜூன் 4ன்றது தான் இதயத்துல்லா சாருடைய வாதமாக இருக்குது.
அதாவது இன்னொரு 24 மணி நேரம் வெயிட் பண்ணாருன்னா கூட அண்ணன் இதயத்துல்லாவுக்கு நாளைக்கு சாயந்தரம் 8 மணிக்கே தெரிஞ்சிடும்.
வேண்டியதில்லை, இந்த இன்னைக்கு வந்திருக்கு
இல்லை
இல்லை வெயிட் பண்ணுங்க சார்.
ஒரே ஒரு செகண்ட்.
சார் அவர் நேரம் அவர் முடிச்சுட்டு வரட்டும், அவர் முடிச்சுட்டு
ஆ சரி சரி.
நாளைக்கு மாலையில் 8 மணிக்குள்ளார ஓரளவுக்கு எக்ஸிட் போல் வந்துடும், மக்களுடைய மனநிலை என்னன்னு வந்துடும்.
வரட்டும்.
அதன் அந்த 24 ஹவர்ஸ் அண்ணன் இதயத்துல்லா அவர்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், தப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் பிரதமர் வந்து ஏதோ சொன்னார், இது மட்டும் சொல்லலை, கான்ஸ்டியூஷன் இல்லாமல் போய்டுன்னு சொல்லலை, ஒரே தேர்தல் நடக்காது, அதிபர் ஆட்சி முறை வந்துடுன்னு சொல்லலை. அது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நம்ம கார்த்தி சிதம்பரம்லாம் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மன்ரேகாவை நிறுத்திடுவாங்க, 1000 ரூபா நிறுத்திடுவாங்க, ரேஷன் அட்டையை நிறுத்திடுவாங்க, அப்புறம் வந்து என்னது கோயிலில் வந்து நம்ம பண்ண முடியாது, என்னென்ன சொல்லணுமோ எதோ இது எதுவுமே இருக்காது. அப்படி சொல்லும்போது உங்களுடைய பரப்புரையை, உங்களுடைய பிரச்சாரத்தினுடைய இருக்கிற ஒரு பொய்யான தகவலை பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதனால் இவங்க பெரிய ஜனநாயகத்தை பற்றியே ரொம்ப காப்பாற்றின மாதிரி சொன்னார். ஜனநாயகத்தை காப்பாற்றுனது 75ல் யார் ஜனநாயகத்தை காப்பாற்றினாங்க? மந்திரி சபையில் மன்மோகன் சிங் பற்றி உயர்வாக பேசினார். கையெழுத்து அவர் போட்டாரா என்னன்னு தெரியல, ஒரு அறிக்கை வந்துட்டதை பற்றி அவர் பேச மாட்டார் அண்ணனே சொன்னார். அவர் வந்து ஒரு பார்லிமெண்ட்டில் சட்டம் நிறைவேற்றுறாரு. அந்த சட்டத்தை மந்திரி சபையெல்லாம் ஏற்றுக்கிட்ட சட்டத்தை இவர் எடுத்து கீச்சு குப்பையில் தூக்கி போடுறாரு. அப்புறம் அவர் ஒரு தலைவர். இப்படி ஒரு அரசியல் கட்சி இருந்தால் இந்த கட்சியை நம்பி எப்படிங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க?
இல்லை பட் அப்படியே இப்படி திரும்பி பார்ப்போம். இந்த
சுப்ரீம் கோர்ட்டினுடைய இல்லை இது அண்ணன் சொன்னார் இல்லையா, அரசாங்க கமிஷன் சரி, எலெக்ஷன் கமிஷன், சுப்ரீம் எல்லாத்தையுமே வந்து அரசாங்கத்தினுடைய இதெல்லாம் மாற்றுறாங்க, அதனால தான் நாங்கள் சொன்னோன்னு. நீங்கள் congress கட்சி ஆட்சி இருந்தப்போ கூட தான் இது மாதிரி எல்லா விஷயத்திலும் புகார் இருக்குது.
இல்ல பட் அப்படியே இந்த பரப்புரைகளுக்குள்ள வருவோமே.
சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதியரசரை இல்லை சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதியரசரை 9வது இருந்தவரை 3வது 2வது இடத்துல கொண்டு வந்து போட்டாங்கல்ல, எல்லா வித விதிமுறையும் மீறி.
அவரு நீங்க சொன்ன பல விஷயங்களை இல்லை இல்லை, நான் என் கேள்விக்குள்ள வந்துடுறேன். நான் கேள்வி முடிச்சிடறேன். அதாவது ஒரு பரப்புரையில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் பேசுறாரு, மறுநாள் இந்த தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, நான் எந்த ஒரு மதத்தையோ மதம் சார்ந்த இனம் சார்ந்தவர்களையோ பேசலை அப்படின்னு மறுநாளும் அவர் சொல்றாரு. ஆனால் இங்கே என்ன சிக்கல் நடக்குது அப்படின்னா,
அதுக்கு மறுநாள் என்ன சொன்னாரு? திரும்பவும் பேசுறாரு.
அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இதுல பல பேர் மீது 48 மணி நேரம் 22 மணி நேரம் நடவடிக்கை இருக்கு அப்படின்ற பிரச்சனை எழுப்புறாங்க. சமீபத்தில் கூட நேற்று அவர் கன்னியாகுமரி வந்ததில் கூட தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஃபேஸ் இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதி தரக்கூடாது. அப்போ இதெல்லாம் சொல்லும்போது தான் அவர் சொன்ன இந்த குற்றச்சாட்டு கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்.
இல்லைங்க, தேர்தலுக்கு ஒரு நாள் இருக்கும்பொழுது ஒரு தனி மனிதர் வந்து ஒரு போய் ஒரு தியானம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்தில் விதிமுறை இருக்கா? இல்லை தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது அது மாதிரி இருக்குது இந்த மாதிரி எலெக்ஷன்?
அவர் தனி மனிதரா பிரதமரா?
இருங்க,
இல்லைங்க, அவர் பிரதமராக இருந்தாலும் அவருடைய ஹிந்து என்பதாக அவருடைய கடமைகளை அவருடைய தனி மனிதனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு.
இது தேர்தலை ஒட்டி கடைசி நாள் தேர்தல் வாக்கு முதல் நாள் பண்றது டைமிங் ஆஃப் the issue தானே பிரச்சனையா இருக்கு.
ஆமாங்க, எங்க இப்போ ஒரு விஷயம் பரத், 2014 இதே மாதிரி போனப்போ எதுவும் பிரச்சனை வரல.
தேர்தலுக்கு முதல் நாள்.
2019 தேர்தல் ஆணையமே அவருக்கு அனுமதி வாங்கி தான் போனார். இந்த தடவை அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற மாவட்ட அதிகாரியும் சொல்லிட்டார், தேர்தல் நடத்துகிற அதிகாரி, இது வந்து அவர் தனிப்பட்ட இடத்துக்கு போகிறாரு, அவர் தனியார் இடத்துக்கு போகிறாரு, இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அனுமதி வாங்கணும்னு அவசியமே இல்லை, இதில் எந்த விதிமீறலும் இல்லைன்னு சொல்கிறாரு. இதில் ஏன் இவ்வளவு தூரம் பயப்படுறாங்க congress கட்சின்றதுலேருந்தே தெரியுது பாருங்க. வந்து பயம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால், ஒரு பிரதமர் அவர் வந்து ஒரு தியானம் பண்ணுறதுக்கான ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாருன்னு சொன்னால் அதில் 1000 அர்த்தம் இருக்கும். ஏன்னா உத்தரகாண்டில் அவர் போய் ஒரு குகையில் அந்த ருத்ரா கேவ்ன்ற இடத்துல போயிட்டு அவர் போன 2019 போனாருங்க. 18 மணி நேரம் அவர் அங்கே போய் தவம் இருந்தார். அந்த கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கேவ் அது ருத்ரா.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் அந்த கேவ் அவர் போன பிறகு, அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அதனுடைய புகழ் வந்து அதனுடைய என்கொயரி அதில் வந்து பதிவு பண்ணுறதெல்லாம் பல மடங்கு 100 மடங்கு ஆச்சு. அதே மாதிரி தான் சாதாரண லட்சத்தீவு, அது லட்சத்தீவில் ஒரு தடவை இவர் போயிட்டு வந்த பிறகு தான் உலகத்துக்கே அந்த லட்சத்தீவு பற்றிய வந்து மதிப்பு மாறுது.
இல்லை பல
ஆகையினால ஒரு பிரதமர் நாட்டை பற்றி அந்த நாட்டினுடைய உயர்வை பற்றி எல்லா விதமாகவும் சிந்திக்கிறதுனால தான் அவர் அவருடைய தனிப்பட்ட முறையில் ஒரு தியானம் பண்ண வர்றார்.
ரைட், நான் மொழி சார்ந்து இனம் சார்ந்து ஒரு டிவைடை கிரியேட் பண்றாரு modi.
ஒரு தேசிய தலைமை பேசலாமா?
தேசிய தலைமை பண்ணலாமா? ஒரு பிரதமரா இருந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணலாமா?
இது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி எதிர்கட்சியாக அப்போ இருந்த திமுக என்னெல்லாம் பேசுச்சுன்னு சகோதரருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து இப்போ நான் ஞாபகப்படுத்தணும்னு விரும்பலை.
நம்ம இதுக்குள்ள வந்துடுவோம். ரைட்,
அதாவது இது வந்து ஒரு தரமான விமர்சனமாக இருக்காது. அவர் எந்த கான்டெஸ்டில் என்ன சொன்னார் நம்ம பல விதமாக விவாதிச்சாச்சு. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் சாதாரண ஒரு தியானம் செய்வதில் கூட இந்த அளவுக்கு பயந்து போய் இந்த அளவுக்கு அதுக்காக ஒரு விமர்சனம் பண்ணுவது தான் வந்து ஒரு தோல்வி மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு. ஏன்னா இதில் எந்த விதிமீறலும் இல்லைன்னு நம்ம பல தடவை நிரூபிச்சிருக்கோம், சொல்லிட்டோம். காரணம் என்னென்னா, இப்போ 7 கட்டமாக தேர்தல் நடந்தது.
ரைட்டு
இப்போ ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும்பொழுது ஒரு மாநிலத்தில் ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்குதுன்னா அந்த அதே நாளில் மற்ற மாநிலத்தில் வந்து ராகுல் காந்தியோ அல்லது இந்தி கூட்டணி தலைவர்களோ எங்கள் பிரதமரோ பரப்புரை செஞ்சாங்களா செய்யலையா?
ரைட். அப்போ இது பரப்புரைன்னு சொல்றீங்களா?
அப்போ அது வந்து அல்லங்க, அது வந்து அந்த அப்போ உடனே நாம் என்ன நினைக்கணும், அந்த ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்கிற அன்னைக்கு யாரும் பரப்புரை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமா? அதெல்லாம் இல்லை.
இது பரப்புரைன்னு பார்க்கக்கூடாது, தனி மனிதன் பண்றாருன்னு தானே அவர் சொல்றாரு.
ரெண்டாவது அதுதான் இது வந்து அவருடைய உரிமைன்னு தேர்தல் ஆணையமும் சொல்லியாச்சு, தேர்தல் அதிகாரியும் சொல்லிட்டாங்க.
ரைட், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
இதில் எந்த விதிமுறைகளும் இல்லைன்னு சொல்லியாச்சு.
ரைட்
ஆனால் இவங்களுக்கு ஏன் இவ்வளோ பயம், இவ்வளோ ஜுரம்னு தெரியல. இன்னும் 4ஆம் தேதி வந்தால் டைஃபாய்டெலாம் வந்துடும் போல இருக்கு எங்களுக்கு. எனக்கு ஒன்றும் புரியல congress கட்சியும் இந்த இண்டி கூட்டணியும்.
சார், இன்னமும் நீங்க 400க்கு மேல் அதுல நம்பிக்கை இருக்கீங்களா?
என்னன்னா அது நிச்சயம் பாருங்க.
ஏன்னா தொடர்ந்து 4 கட்டங்கள் முடிந்த பின்பு ஒரு தொய்வு இருக்கு.
ஏன் நாங்கள் சொல்கிறோம் 400க்கு மேலே 400க்கு மேலேன்னா எந்த தொய்வுமே கிடையாதுங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அந்த இண்டி கூட்டணியை பற்றிய நம்பகத்தன்மை அவங்களுக்கு யாருக்குமே இல்லை. இண்டி கூட்டணி எந்த புள்ளி விவரம் எடுத்தாலும் 30 40லாம் காங்கிரஸுக்கு வர்றதுக்கு இல்லை. congress இருக்கிற கர்நாடகாவில், தெலுங்கானாவிலையும் ஹிமாச்சல பிரதேசத்துலையும் இருக்குது. ஹிமாச்சல பிரதேசத்தில் வர்றது 4க்கு 4 தான் நாங்கள். தெலுங்கானாவில் நாங்கள் 4லேருந்து இப்போ 12 ஆக போகிறோம். கர்நாடகாவில் 26 இருந்தோம், கிட்டத்தட்ட அது 1 2 வாய்ப்பு இருந்தால் போகுமே தவிர 25 நாங்கள் ஜெயிக்க போகிறோம். எங்கே எது congress கட்சியினுடைய ஸ்கோப் எங்கே இருக்குது?
நான் இதயத்துல்லா சார் கேட்குறேன்.
அதிகபட்சமாக கேரளாவில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க, தமிழ்நாட்டில் 1 2 அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ரைட், நான் இதயத்துல்லா சார், 7 கட்ட தேர்தல் நிறைவடையும் போது காங்கிரஸுக்கு எங்க வாய்ப்பு இருக்கும்?
அதனால் congress கட்சி வாய்ப்பு ஏன்னா இல்லை பரத், ஒரே ஒரு விஷயம் சேர்த்து சொல்லிட்டோம். congress கட்சியினுடைய தலைவரே சொல்கிறாரு, நாங்கள் அதிகமான எண்ணிக்கையில் எண்ணிக்கை நிற்க முடியாத காரணம் வந்து இந்த கூட்டணி, ஏகப்பட்ட கூட்டணி இருக்குது, எங்களுக்குள்ளார ஒற்றுமை இல்லை.
அதான் நீங்க இது நாள் வரைக்கும் பெரிய நம்ம மனப்பான்மை விட்டு கொடுத்தவங்க இல்லையா?
ரெண்டாவது, சரி ரைட்டுங்க, கூட்டணிக்கு நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க, அப்புறம் ஏன் வந்து வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி இல்லை, ஏன் பஞ்சாபில் கூட்டணி இல்லை, ஏன் கேரளாவில் கூட்டணி இல்லை, ஏன் அந்தமானில் கூட்டணி இல்லை, ஏன் ஜார்க்கண்டில் கூட்டணி இல்லை?
சுத்தி பார்த்தாலும் அவங்க நாளைக்கு அங்கதான் ஆதரவு தெரிவிக்க போறாங்க.
ஏங்க இவங்க மேலே மக்களுக்கான ஒரு துளி நம்பிக்கை கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
நான் வரேன், அவர்கிட்ட பேச இதயத்துல்லா முடிச்சிட்டேங்க. இதே ரைட், நான் கேள்வி அவர் வாங்கிட்டாரு.
அகிலம் அவங்க கிட்ட இந்த இந்தி கூட்டணிக்குள்ளார இருக்கிற ஒரு முரண்பட்ட கூட்டணி இருக்கு இல்லையா, இது மக்கள் நம்பிக்கை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்றதுனால தான் நாங்கள் 400 இடங்களுக்கு மேலே வருவோம்னு சொல்றோம்.
நான் இதயத்துல்லா சார், congress நேரம் இல்லை, நம்ம நிறைய பேசிட்டோம்.
இல்லை பிரதமரை பொறுத்தவரையில் நாங்கள் அண்ணன் கூட சொன்னார், அவங்க வந்து வளர்ச்சியை பற்றி, அவர் வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசியிருக்கோம், அந்த நம்பிக்கை இருக்குது.
ரைட்,
அதனால தான் பிரதமர் ஒவ்வொரு முறையும் வளர்ச்சியை பற்றி பேசியிருக்காரு. வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் பேசுகிறோமே தவிர, அதனால் அதுதான் அதே சமயத்தில் ஓட்டு ஜிகாத்னா என்னன்னு சொல்றதையும் சொல்லணும்.
வளர்ச்சி பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். ரைட், நம்ம திருப்பி அடுத்ததுலேருந்து ஆரம்பிக்கணும் சார், புரிஞ்சுப்போம்.
இல்லை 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 congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி சொன்னார்.
நம்ம அவர்கிட்ட
அந்த congress அறிக்கை, தேர்தல் அறிக்கை தான் மூன்றாவது முறையாக congress இந்த இடத்துக்கு போவதற்கு வாய்ப்பாக இருக்க.
தோல்வி அடை செய்யும் சார். என்ன சார் நேரம்?